வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் நாம் பார்க்க போவது நூறு நாள் இருமல் நோய் பற்றிய ஒரு தகவல். எதனால் இந்த நூறு நாள் இருமல் நோய் ஒரு பேசும் பொருளாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து நாட்டில் இந்த வருஷத்தில் ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எழுநூற்றி பதினாறு கேஸ் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. இதை கடந்த வருடத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது கடந்த வருஷத்தில் வெறும் இரநூத்தி பதினேழு கேஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது சதவீதம் கேஸ் வந்து அதிகமாக இந்த வருஷம் ரிப்போர்ட் ஆகிருக்கு. இதை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியானுடைய பேர் வந்து பாடிடெல்லா பெர்டூசிஸ். இதனுடைய இன்னொரு பேர் வந்து வூப்பிங் காஃப்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் குழந்தைகள் மற்றும் இளம் வயதினருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனுடைய மோட் ஆஃப் ஸ்ப்ரெட் பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன். அதாவது ஒருத்தர் இருமும்போதோ தும்மும் போதோ அதில் ஏற்படக்கூடிய அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்ஸில் இருக்கக்கூடிய பாக்டீரியா அடுத்தவர்களுக்கு தொற்றை ஏற்படுத்துகிறது. அதாவது நம்மளுடைய இந்த கொரோனா எப்படி பரவிச்சோ அதே போன்று தான் இந்த மோட் ஆஃப் ஸ்ப்ரெட் இந்த பாக்டீரியாவும் ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த நோய் தொற்றை வந்து மூன்று ஸ்டேஜாக பிரிக்கிறார்கள். ஸோ முதல் ஸ்டேஜில் வந்து சிம்டம்ஸ் ஆஃப் காமன் கோல்டு இருக்கும். அதாவது ஒரு மூக்கடைப்பு, தலைவலி, உடம்பு வலி, டயர்ட்னஸ் இது போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். இது ஒன்றிலிருந்து இரண்டு வாரம் வரை நீடிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப கான்டேஜியஸ், அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அந்த நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது ஸ்டேஜில் இருமல் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஆறிலிருந்து பத்து வாரங்கள் வரை நீடிக்கலாம். ஸோ அந்த காஃப்னுடைய முடிவில் ஒரு வீசிங் சவுண்ட், ஒரு வூப் மாதிரி நமக்கு சில சமயம் கேட்கும். ஸோ இந்த ஸ்டேஜும் ரொம்ப கான்டேஜியஸ் இன் நேச்சர். அதாவது இந்த நோய் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு அதிகம். மூன்றாவது ஸ்டேஜ் வந்து இருமல் வந்து குறையும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து லெஸ் கான்டேஜியஸ், அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு அந்த பரவக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்துட்டு மிக குறைவு. ஸோ இந்த நூறு நாள் இருமல் நோயில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து பல வாரங்களாக இருமிக்கொண்டே இருப்பதால் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படும். ஸோ குறிப்பிட்டு சொல்லப்போனால் நம்ம தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்பதால் விழா எலும்புகள், அதாவது ரிப் ஃப்ராக்சர் ஏற்படலாம். சில பேருக்கு பிரெயினில் கூட ஹெமரேஜ் ஏற்படும். சில பேருக்கு ஃபிட்ஸ், அதாவது ஷீஷர்ஸ் ஏற்படலாம். அப்புறம் தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்கிறதால தூக்கமின்மை, சில பேருக்கு அந்த யூரினரி இன்கான்டினன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது யூரின் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டயக்னோசிஸ் வந்து ஒரு ஸ்வாப், அதாவது நம்மளுடைய மூக்கில் இருந்தோ இல்லை த்ரோட்லேருந்தோ ஒரு ஸ்வாப் எடுத்து அது வந்து ஒரு மைக்ரோஸ்கோபிக் எவாலுவேஷன், அப்புறம் பிளட் டெஸ்ட், அப்புறம் செஸ்ட் எக்ஸ்ரேஸ்னால இந்த நோய் தொற்றை உறுதிப்படுத்தலாம். ஸோ ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாக்டீரியா என்பதால் ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்ணால் நன்றாக ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். இதற்கு தடுப்பூசிகள் இருக்கிறது. இன்ஃபேக்ட் நம்மளுடைய வேக்சினேஷன் ஷெடியூலில் இந்த பாடிடெல்லா பெர்டூசிஸ் இந்த பாக்டீரியாவுக்கு எதிராக நாம் தடுப்பூசி வந்து ருட்டீனாக நம்மளுடைய வேக்சினேஷன் ஷெடியூலில் குழந்தைங்களுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நூறு நாள் இருமல் நோய், அதாவது அந்த வூப்பிங் காஃப் குறித்து யாரும் அச்சப்பட தேவையில்லை. ஏனென்றால் நாம் ஏற்கனவே இந்த வேக்சின் யூஸ் பண்ணி இதை தடுப்பதற்கு பயன்படுத்துகிறோம். இருப்பினும் இந்த நோய் தொற்று ஏற்படாமல் இருப்பதற்காக நாம் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஒரு சமூக இடைவெளியை கடைபிடிக்கிறது, மாஸ்க் யூஸ் பண்ணுறது, அப்புறம் வெளியில் போயிட்டு வந்தால் கை காலை நன்றாக சோப் போட்டு கழுவ வேண்டும். இது போன்று இருந்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த நூறு நாள் இருமல் நோயிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.